கொரோனா காலகட்டத்தில் மக்களின் வாழ்க்கையை காப்பாற்றிய தூய்மை பணியாளர்கள் இப்போது வேலை இழப்பால் நெருக்கடியில் தவிக்கின்றனர். இதற்கு காரணம் என்ன பார்க்கலாம்.
கொரோனா பெருந்தொற்று காலத்தில் நீங்கள்தான் எங்கள் உயிரை காப்பாற்றியவர்கள் என மக்கள் பாராட்டிய தூய்மை பணியாளர்கள் இன்று வேலை இழப்பால் சாலையோரத்தில் படுத்துறங்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். Chennai யின் சாலைகள் மற்றும் தெருக்களை கடந்த 10-15 ஆண்டுகளாக தூய்மைப்படுத்தி வந்த தற்காலிக ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் ஜூலை மாத இறுதி முதல் மாநகராட்சியின் திடீர் உத்தரவு காரணமாக வேலைக்கு வரவேண்டாம் என்ற செய்தியை எதிர்கொண்டுள்ளனர். வேலை இழப்பால் குடும்பங்களை தாங்கிச் செல்லும் வலுவான ஆதாரமாக இருக்கும் வருமானம் இல்லாமல் இவர்கள் பெரும் ஏக்கத்தில் உள்ளனர். கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், வாழ்க்கை போராட்டத்தில் இருக்கும் பலருக்கு இந்த வேலை என்பது மட்டுமே ஒரே நம்பிக்கை. ஆனால் தூய்மை பணியினை தனியாருக்கு விடுகிறோம் என்ற மாநகராட்சியின் அறிவிப்பால் எந்த வழியிலும் சென்று முறையிட முடியாத நிலையில் இந்த பணியாளர்கள் விழுப்பிதுங்கியுள்ளனர். ஏனெனில் இந்த துறை சார்ந்தவர்கள் முறையிடும் ஒரே இடம் chennai மாநகராட்சி அலுவலகம் மட்டுமே.
எங்களுடைய கோரிக்கை ஏற்றுக்காத வரைக்கும் நாங்கள் போராடி தான் இருப்போம். எங்களுக்கு வேலை இருந்தால் எங்கள் குடும்பத்தை பார்க்க முடியும். எங்களுக்கு வேலை இல்லாதப்ப நாங்கள் எப்படி குடும்பத்தை பார்க்க முடியும்? எங்கள் வேலை தானே எங்கள் குடும்பத்தை நாங்கள் காப்பாற்ற முடியும். நான்லாம் வந்து விடவங்க, நான் வேலைக்கு போனால் தான் என் குடும்பத்தை பார்க்க முடியும். எனக்கு வேலையே இல்லை. இப்போ இந்த 10 நாளாக நாங்கள் இங்கே உட்காந்துருக்கோம். எங்களுக்கு வேலை இல்லைப்பா, அப்புறம் என்ன குடும்பம்? எங்கள் குடும்பத்தை யார் பார்க்குறது? இந்த வேலை மட்டும் தான். இந்த வேலை மட்டும் இருந்தால் மட்டும் தான் எங்கள் குடும்பத்தை பார்க்க முடியும்.
ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் இரவிலும் பகலிலும் காத்திருப்பு போராட்டம் நடத்தி வருகின்றனர். பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருப்பதாலும் எந்த தீர்வும் காணப்படாததாலும் போராட்டங்கள் தொடர்கிறது. இது மட்டுமில்லை, வெயில் மழை என்று பாராமல் கூட வேலை பறிப்புக்கு எதிராக தளராமல் மன உறுதியுடன் போராடி வருகின்றனர். மாநகராட்சி தங்களை தொடர்ந்து பணியில் அமர்த்த வேண்டும் என்று தூய்மை பணியாளர்கள் வலியுறுத்துகின்றனர்.
மழையிலையும் வெயிலையும் கஷ்டப்பட்ட நாங்க, இந்த மழை ஒரு மழை கிடையாது. வர்தா புயல் எப்படி வந்துச்சு, அந்த மழையிலேயே நாங்கள் நீச்சல் ஆடி ஆடி குப்பையை அகற்றிருக்கோம். இப்போ இந்த மழைக்கெல்லாம் நாங்கள் பயந்து, உங்களுக்கு பயந்து ஓடுற ஆள் நாங்கள் கிடையாது. என்னதான் மிரட்டல் வந்தாலும், என்னதான் புழை அடிச்சாலும், சுனாமியே வந்தாலும் நாங்கள் இங்கே கலையிற மாதிரி இல்லை. போராட்டம் தொடரும்.
மக்களும் தூய்மை பணியாளர்களுக்கு மீண்டும் வேலை வழங்கப்பட வேண்டும் என்று அக்கறையுடன் எதிர்பார்த்து வருகிறார்கள். நேற்று மழை பெய்த போதும் நீதி கிடைக்கும் வரை நாங்கள் ஒதுங்கி போக மாட்டோம் என்று போராட்ட களத்தில் உறுதியுடன் கூறியதை கேட்டு மக்கள் கண் கலங்கியுள்ளனர்.
நாங்கள் வந்து கொட்டுற மழையிலையும் நாங்கள் வந்து உட்காந்துருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 10-15 வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சவங்கள ஒரே நாளில் தூக்கி போட்டாங்க இந்த திராவிட மாடல் அரசு. இன்னைக்கு வந்து 1/8/2025 இன்னைக்கு 10ஆம் நாளாக தொடருது. இன்னைக்கு chennai யில் கொட்டுற மழையில தூய்மை பணியாளர்கள் அவங்க கேட்ட பணியை அவங்க அதாவது பணி நிரந்தரம் கேட்டு இன்னைக்கு வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நடந்தாலும் சரி, புயலே அடித்தாலும் வெயில் அடித்தாலும் எது நடந்தாலும் இங்கே அதாவது எங்கள் உயிர் போகிற வரைய பணி கிடைக்கும் வரை நாங்கள் இங்கே தான் போராடுவோம்.
தூய்மை பணியாளர்கள் இன்று சாலைகளில் உறங்குவதும் கோரிக்கைகள் பூர்த்தியாகும் வரை ஒரே இடத்தில் போராடுவது என்ற நிலைப்பாட்டுக்கும் எப்போது தீர்வு கிடைக்கும் என்பதுதான் ஒரே கேள்வியாக இருக்கிறது. புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் சிவராஜுடன் செய்தியாளர் சுரேஷ்குமார்.